அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு அசஸ்மெண்ட் வந்து 2 வந்து மார்ச் மாதத்துக்கானது வந்து தற்சமயம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய TNSED app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் எண்ணும் எழுத்தும் காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு எடுத்து சேவ்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஃபார்மேட்டிவ் பிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து செலக்ட் அப்படிங்கிறது டேர்ம் 2 3 கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் மந்த்து மார்ச்சை கிளிக் பண்ணிவிட்டு அசஸ்மெண்ட் 2 வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அசஸ்மெண்ட் 2 வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகளுக்கான இது வரும். கீழே வந்து ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கான வினா கேள்விகள் நம்ம வந்து திரையில் வந்து நமக்கு வந்து தோன்றும். இது மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகளுக்கு அசஸ்மெண்ட் வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அசஸ்மெண்ட் 3 வந்து தற்சமயம் வந்து ஓப்பன் ஆகலை. விரைவில் வந்து அதற்கான அப்டேட் வந்து விரைவில் விடப்படும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.